இது என்ன நடந்ததுன்னா, என்ன என் சன்னிலவும் உமாவும் போய் அங்கே கேட்டபோது அவன் வந்து ரொம்ப அக்ரெசிவாக பேசினான் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு கோவம் வந்துட்டு, ஓ நீ என் பிள்ளைங்க வந்து கேட்டால் நீ இந்த மாதிரி பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு, ஸ்ரீனிவாசன் எப்போ நீ என் வாடகையை தரப்போகிற, எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னுட்டு வாடகை வாடகைன்னு நான் கேட்டு மெசேஜ் பண்ணியிருக்கேன்.
ஓகே, இதெல்லாம் நீங்கள் அனுப்பின மெசேஜ்.
ஆமாம்,
ஓகே, பட் அவர் எதுவுமே உங்களுக்கு ரிப்ளை பண்ணலை.
ரிப்ளை பண்ணலை.
2019க்கு அப்புறமா வசந்தகுமாரி அம்மா ஸ்ரீனிவாசன் கிட்ட வாடகை கேட்டு பேசின கால் ரெக்கார்ட் ப்ரூஃப் இது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, 2005லேயே சேல் அக்ரிமெண்ட்டுன்னு ஒன்று போட்டு வழக்கு நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு ஸ்ரீனிவாசன். ஆனால் 2019க்கு அப்புறமா வசந்தகுமாரி அம்மா ஃபோனில் வந்து வாடகை கேட்குறாங்க. அதுக்கு ஏன் பொறுமையாக இருந்து கணக்கு பார்த்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கணும் ஸ்ரீனிவாசன்?
கோர்ட் கேஸ்க்கெல்லாம் சரியாக வர்றது கூட கிடையாது.
ஆப்போசிட் பார்ட்டி ஸ்ரீனிவாசன் வர்றது இல்லையா வழக்குக்காக?
சீனிவாசன் வர்றதே கிடையாது. இப்போ
ஒன்று அட்வொகேட் உடம்பு முடியாமல் போயிடுவார், இல்லைன்னா இவன் வந்து என்ன உடம்பு முடியாமல் போயிடுவான். அப்புறம் வாய்தா மேலே வாய்தா. இன்னும் போய் கேட்கும்போது இன்னைக்கு ஸ்ரீனிவாசன் வரல.
இந்த
பட் நீங்கள் சிங்கப்பூர்லேருந்து ரெகுலராக வரீங்களா?
ஒன்று நடக்கும்
நாங்கள்
இல்லை இல்லை அப்படி நான் வராத பட்சத்தில் எனக்கு பவர் இருக்காது. ஏன்னா.
இவங்க அந்த வழக்கு நடத்தும் போது நிறைய முறை இங்கே வந்து போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க சிங்கப்பூர்லேருந்து சென்னையில் இவங்க வந்தாலும் கூட ஆப்போசிட்ல சீனிவாசன் தரப்புலேருந்து வழக்குக்காக அடிக்கடி ஆஜராகிறது இல்லை, ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி தள்ளி போயிட்டே இருக்கு, வாய்தா மேலே வாய்தா வாங்கி அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுறாங்க. உங்களுக்கு
ஆனால் எங்களுக்கு தெரியவே தெரியாது. ஒரு திருடனை நாங்கள் எங்கள் பின்னாடியே வச்சுக்கிட்டு தான் இவ்வளோ நாளாக இருந்துருக்கோன்னுட்டுன்னு. அந்த திருடன் என்ன பண்ணியிருந்திருக்கான்னா, எங்களோட ஒவ்வொரு ஆக்ஷன்ஸையும் எங்களுடைய ஒவ்வொரு மூவ்ஸையும் நோட் பண்ணி நோட் பண்ணி நோட் பண்ணி கடைசியில் இந்த மாதிரி ஒரு பெரிய விஷயத்தில் எங்களை மாட்டி விட்டுட்டான்.